நம்ம தள்ளிட்டு நம்ம தள்ளினாங்கன்னா எல்லா மாத்திரைகள் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் மக்களுக்கு வந்து எப்படி பரவுதுங்கிற விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக பிரசுரத்தை கொடுக்குறோம். 5 நாளைக்கு.
ஏம்மா, நீங்க போய் கொடுக்காதீங்க.
நமது திருநெல்வேலி சுகாதார மாவட்டத்தில் வந்து தமிழ் மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் குடும்ப நலத்துறை, பொது சுகாதாரத்துறை, மாவட்ட நிர்வாகம் அனைத்தும் இணைந்து வந்து பன்றிக் காய்ச்சல் குறித்த விழிப்புணர்வு, பன்றிக் காய்ச்சல் வந்து எப்படி பரவுது, பன்றிக் காய்ச்சலை தடுக்கக்கூடிய முறைகள், நமது மாவட்டத்தில் வந்து பன்றிக் காய்ச்சலை தடுப்பு முறைகளுக்காக லேப் வசதிகள் மற்றும் வந்து மருந்துகள் வந்து அனைத்து மருத்துவமனைகளிலும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இருப்பில் உள்ளது. இந்த தகவல்களை வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் விதமாகவும், நமது மாவட்டத்தில் வந்து பன்றிக் காய்ச்சல் இல்லைன்னாலும் கூட டிராவல் பண்ணி வரக்கூடியவங்க, வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரக்கூடியவங்க இருக்கக்கூடியவங்கள வந்து பன்றிக் காய்ச்சல் அறிகுறிகளுடன் யாராவது இருந்தாங்கன்னாக்க அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி உரிய பரிசோதனைகள் செஞ்சு சிறப்பு சிகிச்சை அளித்திடவும் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலமாக சுகாதாரத்துறை மற்றும் திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக பேருந்து நிலையங்கள், ரயில்வே ஸ்டேஷன் ஆகிய இடங்களில் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலமாக விழிப்புணர்வு பிரசுரங்கள் அடிக்கப்பட்டு பேனர்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். பொதுமக்கள் இந்த பன்றிக் காய்ச்சல் பற்றிய விழிப்புணர்வை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு 30,000க்கும் மேற்பட்ட நோட்டீஸ்கள் வந்து அச்சடிக்கப்பட்டு கார்பரேஷன் நகர்நல அலுவலர் மூலமாகவும் துணை இயக்குநர் சுகாதார பணிகள் அலுவலகம் மூலமாகவும் வந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு வந்து தொடர்ந்து 5 நாட்களுக்கு வந்து டியூட்டி போட்டு இங்க பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம இதுல வந்துட்டு. ஸோ எனவே வந்து பொதுமக்கள் அனைவரும் இந்த விழிப்புணர்வை பயன்படுத்தி பன்றிக் காய்ச்சல் பரவும் விதம், அதை தடுக்கும் முறைகள் குறித்து தெரிந்துகிட்டு எந்த விதமான பய உணர்வும் இல்லாம இருக்கிற மாதிரி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பெயர் துணை இயக்குநர் சுகாதார பணிகள் மருத்துவர் டாக்டர் எஸ் ராம் கணேஷ்.